அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து யாத்திராகம புஸ்தகத்தை வாசிக்கலாம். விடுதலை பயணம் தொடர் வேதாகமத்தில் விடுதலை பயணம் நான்கு, ஐந்து, ஆறு பகுதிகளை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். விடுதலை பயணம் நான்கு, மோசே பெற்ற வியத்தகு ஆற்றல். மோசே மறுமொழியாக, இதோ அவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள், என் பேச்சை கேட்கவும் மாட்டார்கள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு காட்சி அளிக்கவில்லை என்று சொல்வார்கள் என்று கூறினார். ஆண்டவர் அவரை நோக்கி, உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். ஒரு கோல் என்றார் அவர். அதை தரையில் விட்டெறி என ஆணை விடுத்தார் விடு ஆணை விடுத்தார் ஆண்டவர். அவரும் அதை தரையில் விட்டெறிந்தார். அது ஒரு பாம்பாக மாறியது. அதன் அருகில் இருந்து அவர் விலகி ஓடினார். ஆண்டவர் அவரை நோக்கி, நீ உன் கையை நீட்டி வாலை பிடித்து தூக்கு என்றார். அவரும் தம் கையை நீட்டி அதனை தூக்கினார். அது அவருடைய கையில் கோலாக மாறிவிட்டது. இது தங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் உனக்கு காட்சியளித்தார் என அவர்கள் நம்பி ஏற்றுக்கொள்வதற்காகவே. மேலும் ஆண்டவர் அவரை நோக்கி, உன் கையை உன் மடிக்குள் இடு என்றார். அவ்வாறு அவர் தம் கையை தம் மடிக்குள் இட்டார். அதை வெளியே எடுத்த பொழுது அந்தோ அவரது கை தொழுநோய் கண்டு உறைபனி நிறைந்த நிறைமா நிறமாயிருந்தது. பின்னர் ஆண்டவர், உன் கையை உன் மடிக்குள் மறுபடியும் இடு என்றார். அவ்வாறே அவரும் தம் கையை மறுபடியும் மடிக்குள் இட்டார். மடியிலிருந்து அதை அவர் எடுத்த போது இதோ தம் உடம்பின் நிறமாகவே அது மாறிவிட்டிருந்தது. அப்பொழுது ஆண்டவர், அவர்கள் உன்னை நம்பாமலும் உன்னை அருஞ்செயலினால் பொருளை உணராமலும் போனால் பின்னைய இவ்விரு செயல்களில் பொருளை உணர் உணர்ந்தாவது நம்பக்கூடும். அவர்கள் இவ்விரு அருஞ்செயல்களையும் கூட நம்பாமல் உன் பேச்சை கேட்காமல் போனால் நைல் நதி நீரை முகந்து கட்டாந்தரையில் ஊற்றுவாய். நைல் நதியில் முகந்த தண்ணீர் கட்டாந்தரையில் இரத்தமாக மாறிவிடும் என்றார். மோசே ஆண்டவரிடம், ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போ பேசிய பின்போ நாவன்மை அற்றவன் நான். ஏனெனில் எனக்கு வாய் திக்கும், நாவும் குழறும் என்றார். ஆண்டவர் அவரிடம், மனிதனுக்கு வாய் அமைத்தவர் யார்? அவனை ஊமையாக அல்லது செவிடாக அல்லது பார்வையுள்ளவனாக அல்லது குருடனாக வைப்பவர் யார்?
ஆண்டவராகிய நான் தானே. ஆகவே இப்பொழுதே போ, நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன் என்றார். அதற்கு அவர், வேண்டாம் ஆண்டவரே, தகுதியுடைய வேறொருவனை நீர் இப்பொழுதே அனுப்பி வைப்பீராக என்று உரைத்தார். இதை கேட்ட ஆண்டவர் மோசேயின் மேல் சினம் கொண்டு பின்வருமாறு கூறினார். லேவியனான ஆரோன் உனக்கு சகோதரன் அல்லவா? அவன் நாவன்மை உடையவன் என்று எனக்கு தெரியும். இதோ அவன் உன்னை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறான். அவன் உன்னை காணும் பொழுது மனமகிழ்வான். நீ அவனிடம் பேசி இவ்வார்த்தைகளை அவன் வாயில் வைப்பாய். நான் உன் வாயிலும் என் வாயிலும் இருந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியவற்றை நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டியவற்றை உங்களுக்கு அறிவுறுத்துவேன். உனக்கு பதிலாக மக்களிடம் அவன் பேசுவதால் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீயோ அவனுக்கு கடவுள் போல் இருப்பாய். இந்த கோலை கையில் எடுத்து செல்வாய். இதை கொண்டு நீ அருஞ்செயல்கள் ஆற்றுவாய். மோசே எகிப்திற்கு திரும்புதல். மோசே தம் மாமனார் இத்திரோவிடம் திரும்பிச் சென்று அவரை நோக்கி, எகிப்தில் உள்ள என் இனத்தவரிடம் நான் திரும்பி போகவும் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கவும் வேண்டும் என என்று கூற, இத்ரோ மோசேயை பார்த்து, சமாதானமாய் போய் வா என்றார். மீதியான் நாட்டில் இருக்கும் மோசேயை நோக்கி, எகிப்துக்கு திரும்பி போ, ஏனெனில் உன் உயிரை பறிக்க தேடியவர்கள் எல்லோரும் இறந்து விட்டனர் என்று உரைத்தார். எனவே மோசே தம் மனைவியையும் தம் புதல்வர்களையும் ஒரு கழுதையின் மேல் ஏற்றிக்கொண்டு எகிப்து நாட்டுக்கு திரும்பிச் சென்றார். கடவுளின் கோலையும் மோசே தம் கையில் எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். பார், எகிப்துக்கு திரும்பிச் சென்ற பின் நான் உன் கையில் ஒப்படைத்துள்ள எல்லா அருஞ்செயல்களையும் பார்வோன் முன்னில் செய்து காட்டு. நான் அவன் இதயத்தை கடினப்படுத்துவேன். அவன் மக்களை போக விட மாட்டான். நீ பார்வோனிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இஸ்ரேல் என் மகன், என் தலைப்பிள்ளை. நான் உனக்கு கூறிவிட்டேன், என்னை வழிபடுமாறு என் மகனை போகவிடு. அவனை அனுப்ப நீ மறுத்து விட்டால் நானே உன் மகனை, உன் தலைப்பிள்ளையை வெட்டி வீழ்த்தப் போகிறேன் என்று சொல்வாய். ஆண்டவர் மோசேயை வழியில் ஒரு சத்திரத்தில் எதிர்கொண்டு அவரை ஆண்டவர் மோசேயை வழியில் ஒரு சத்திரத்தில் எதிர்கொண்டு அவரை கொல்ல பார்த்தார். அப்பொழுது சிப்ரோ ஒரு கூரிய கல்லை எடுத்து தன் மகனுக்கு விருத்த சேதனம் செய்து அதை கொண்டு மோசேயின் பாதங்களை தொட்டு, நீர் எனக்கு இரத்த மன மகன் என்றாள். பின்பு ஆண்டவர் அவரை விட்டு விலகினார்.
அப்பொழுது அவள் விருத்த சேதனத்தின் வழியாய், நீர் எனக்கு இரத்த மணமகன் என்றாள். இதற்கிடையில் ஆண்டவரும் மோ ஆரோனை நோக்கி, மோசேயை சந்திக்க பாலை நிலத்திற்கு போ என்றார். அவரும் சென்று கடவுளின் மலையில் அவரை சந்தித்து முத்தமிட்டார். தம்மை அனுப்பிய பொழுது ஆண்டவர் கூறிய எல்லா வார்த்தைகளை பற்றியும் ஒப்படைத்த எல்லா அருள் செயல்களை பற்றியும் மோசே ஆரோனுக்கு அறிவுறுத்தினார். மோசேயும் ஆரோனும் இஸ்ரேல் மக்களின் பெரியோர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டினார்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியிருந்த எல்லா வார்த்தைகளையும் ஆரோன் எடுத்து கூறினார். அருள் செயல்களையும் மக்கள் பார்க்கும் வண்ணம் செய்தார். மக்கள் நம்பினர். ஆண்டவர் இஸ்ரேல் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை சந்தித்து விட்டார் என்று, அவர்களது துயரத்தை கண்ணோக்கி விட்டார் என்று மக்கள் கேள்விப்பட்ட போது குப்புற விழுந்து தொழுதனர். பார்வோன் முன் மோசேயும் ஆரோனும். ஐந்தாம் பகுதி. பின்னர் மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் வந்து அவனை நோக்கி, பாலை நிலத்தில் எனக்கு ஒரு விழா எடுக்குமாறு என் மக்களை போகவிடு என இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் உரைத்துள்ளார் என்று அறிவுறுத்தினார். அதற்கு பார்வோன், யார் அந்த ஆண்டவர்? அவரது பேச்சை கேட்டு இஸ்ரவேலை நான் ஏன் அனுப்ப வேண்டும்? அந்த ஆண்டவர் நான் அறியேன், இஸ்ரேலரை நான் போக விடவும் மாட்டேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், எபிரேயரின் கடவுள் எங்களை சந்தித்தார். பாலை நிலத்தில் மூன்று நாள் வழிப்பயணம் செய்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலியிடுமாறு எங்களை நீர் போக விடும். இல்லையெனில் கொள்ளை நோயாலோ வாளாலோ அவர் எங்களை தாக்கி விடுவார் என்று கூறினார். எகிப்து மன்னன் அவர்களை நோக்கி, மோசே, ஆரோன், நீங்கள் இம்மக்களை அவர்களின் வேலையை செய்ய விடாமல் ஏன் குழப்புகிறீர்கள்? உங்கள் வேலைகளுக்கு உங்கள் வேலைகளுக்கு செல்லுங்கள் என்று கூறினார். மேலும் பார்வோன், பாருங்கள், நாட்டில் உங்கள் மக்கள் இப்பொழுது பெருந்திரளாயுள்ளனர். அப்படி இருக்க அவர்களையும் தம் வேலையிலிருந்து ஓய்ந்திருக்க செய்கிறீர்கள் என்றார். அதே நாளில் பார்வோன் மக்களிடம் அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளுக்கும் மேற்பார்வையாளர்களுக்கும் ஆணை விடுத்து, செங்கல் செய்வதற்காக இம்மக்களுக்கு இதுவரை வைக்கோல் கொடுத்து வந்தது போல போல் இனி செய்ய வேண்டாம். அவர்களே போய் வைக்கோல் சேகரித்துக் கொள்ளட்டும். ஆயினும் இதுவரை அவர்கள் அறுத்து கொடுத்த அளவு செங்கோல் தயாரித்து கொடுப்பது அவர்கள் கடமை. இதிலிருந்து எதுவும் குறையக்கூடாது. ஏனெனில் அவர்கள் சோம்பேறிகள். இதனால் தான் நாங்கள் போக வேண்டும், எங்கள் கடவுளுக்கு பலியிட வேண்டும் என்று அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆள்களுக்கு வேலை போலவே இன்னும் மிகுதியாக்குங்கள். வெற்று பேச்சுகளை நம்பாமல் அங்கே அவர்கள் வேலை செய்யட்டும் என்றான். எனவே வேலை வாங்கும் அதிகாரிகளும் மேற்பார்வையாளர்களும் மக்களிடம் சென்று அவர்களை நோக்கி, பார்வோன் கூறுவது இதுவே, நான் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்க மாட்டேன்.
நீங்களே போய் உங்களுக்கு தேவையான வைக்கோலை கிடைக்கும் இடத்திலிருந்து சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவித்தனர். எனவே வைக்கோலுக்கு பதிலாக தாளடி சேகரிப்பதற்காக மக்கள் எகிப்து நாடெங்கும் அலைந்து திரிந்தனர். வைக்கோல் உள்ள பொழுது செய்து வந்த அளவில் ஒவ்வொரு நாளுக்குரிய வேலையை அன்றே முடித்து விடுங்கள் என்று கூறி வேலை வாங்கும் அதிகாரிகள் அவசரப்படுத்தினர். முன்பு நீங்கள் செய்து வந்த அளவுக்கு செங்கல் அறுப்பு வேலையை நேற்றும் இன்றும் ஏன் செய்து முடிக்கவில்லை என்று கேட்டு பார்வோனின் வேலை வாங்கும் அதிகாரிகள் தாங்கள் இஸ்ரேல் மக்களுள் மேற்பார்வையாளரான நியமித்திருக்கிறவர்களை அடித்தனர். இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர்கள் பார்வோனிடம் வந்து, ஏன் உம் பணியாளர்களை இவ்வாறு நடத்துகிறீர்? உம் பணியாளர்களாகிய எங்களுக்கு வைக்கோல் தராமலேயே செங்கல் அறுங்கள் என்று வேலை வாங்கும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். குற்றம் மக்களுடையதாக இருக்க உம் பணியாளர்களாகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்று கேட்டார். அதற்கு அவன், சோம்பேறிகள், நீங்கள் சோம்பேறிகள், ஆனால் நான் உங்கள் அதனால் தான் நாங்கள் போய் ஆண்டவருக்கு பலியிட வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே இப்பொழுது வேலைக்கு செல்லுங்கள், வைக்கோல் உங்களுக்கு தரப்பட மாட்டாது. எனினும் வழக்கமான எண்ணிக்கையின்படி செங்கல் அறுத்து கொடுக்க வேண்டும் என்று கூறினான். அந்தந்த நாளுக்குரிய செங்கல் தொகையிலிருந்து எதுவும் குறையப்பட மாட்டாது என்று சொல்ல கேட்டபொழுது தாங்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டதாக இஸ்ரேல் மக்களின் மேற்பார்வையாளர்களை கண்டனர். பார்வோனிடமிருந்து திரும்பி வரும்பொழுது தங்களை சந்திப்பதற்காக நின்று கொண்டிருந்த மோசேயும் ஆரோனையும் அவர்கள் சந்தித்து அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களை கவனித்துக் கொள்ளட்டும், உங்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும். ஏனெனில் பார்வோன் முன்னிலையிலும் அவனுடைய அலுவலர் முன்னிலையிலும் நம்மவர் வாடையே பிடிக்காதவர் நீங்கள் செய்துவிட்டீர்கள். நம்மை கொல்வதற்கான வாளை அவர்கள் கையில் வைத்து விட்டீர்கள் என்றனர். மோசேயின் முறையீடு. அப்பொழுது மோசே ஆண்டவரிடம் திரும்பிச் சென்று, என் தலைவரே, இம்மக்களுக்கு நீர் ஏன் தொல்லை கொடுக்கிறீர்? எதற்காக இப்படி என்னை அனுப்பி வைத்தீர்? உமது பெயரால் பேசுவதற்காக பார்வோனிடம் வந்திரு வந்ததிலிருந்தே மக்களுக்கு அவனால் இடர்பாடுகள் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் நீரும் மக்களுக்கு விடுதலை அளிக்கவும் இல்லை என்று கூறினார். ஆறாம் பகுதி. ஆண்டவர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்ய போவதை நீ இப்பொழுது காண்பாய். என் கை வன்மையை கண்டு அவன் அவர்களை போக விடுவான், தன் நாட்டில் இருந்து துரத்தி விடுவான் என்றார். மோசேயின் அழைப்பு. கடவுள் மோசேயிடம் பின்வருமாறு கூறினார். நானே ஆண்டவர், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் என்று என் பெயரால் என்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை எனில் எனிலும் எல்லாம் வல்ல கடவுளாக காட்சியளித்தவர் நானே. மேலும் அவர்கள் அந்நியராக அலைந்த பொழுது தங்கியிருந்த கானான் நாட்டை அவர்களுக்கு கொடுப்பதாக அவருடன் உடன்படிக்கை நிலைநாட்டியதும் நானே.
மேலும் எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்துள்ள இஸ்ரேல் மக்களின் புலம்பலை கேட்டு என் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்துள்ளேன். நீ இஸ்ரவேல் மக்களிடம் சொல்ல வேண்டியது, நானே ஆண்டவர். எகிப்தியரின் பார சுமைகளை நான் உங்களிடம் அகற்றுவேன். அவர்கள் உங்களை அடிமைப்படுத்துவதிலிருந்து விடுவிப்பேன். ஓங்கிய கையாலும் மாபெரும் தண்டனை தீர்ப்புகளாலும் நான் உங்களுக்கு மீட்பளிப்பேன். உங்களை நான் என் மக்களாக தேர்ந்தெடுப்பேன். உங்களுக்கு கடவுளாக நான் இருப்பேன். எகிப்தியர் சுமத்திய பார சுமைகளை அகற்றி உங்களை விடுவித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் நான் கொடுத்ததா கொடுப்பதாக வாக்களித்த அந்த நாட்டிற்கு நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்வேன். அதை உங்களுக்கு உரிமை சொத்தாக கொடுப்பேன். நானே ஆண்டவர். இவற்றையெல்லாம் மோசே இஸ்ரவேல் மக்களை எடுத்து சொல்லியும் மன ஏக்கத்தை வேலையின் கொடுமையை முன்னிட்டு அவர்கள் மோசேக்கு செவி கொடுக்கவில்லை. ஆண்டவர் மோசேயை நோக்கி, எகிப்திய மன்னனாகிய பார்வோன் தன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிடும்படி நீர் அவனிடம் போய் சொல் என்று உரைத்தார். மோசே ஆண்டவரிடம் பேசி, இஸ்ரேல் மக்களே எனக்கு செவி சாய்க்காது இருக்க பார்வோன் எவ்வாறு எனக்கு செவி சாய்க்கப் போகிறான்? நானோ பண்பட்ட உதடுகள் இல்லாதவன் என்று சொன்னார். ஆண்டவர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை கொண்டு வருவதற்கான இஸ்ரேல் மக்களிடமும் எகிப்திய மன்னன் பார்வோனிடம் சொல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். மோசே ஆரோனின் மூதாதையர் அட்டவணை. அவர்கள் மூதாதையர் வழிவந்த குடும்பத் தலைவர்கள் இவர்களே. இஸ்ரேலின் தலைமையில் தலைமை தலை மகனான ரூபனின் புதல்வர் அனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி இவைகளே. ரூபன் வழிவந்த குடும்பங்கள். சிமியோனின் புதல்வர்கள் எமுவேல், யாமின், ஓகாது, யாக்கின், சோவார், கானானிய பெண்ணின் மகன் சாவுல் இவைகளே சிமியோன் வழிவந்த குடும்பங்கள். தம் தலைமுறைகளின் வரிசைப்படி லேவியின் புதல்வர்களின் பெயர்கள் கேர்சோன், கோகாத்து, மெராரி. லேவி வாழ்ந்தது நூற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகள். கேர்சோனின் புதல்வர் லிப்னி, சிமேயி இவர்கள் தம் தம் குடும்பங்களுக்கு தலைவர்கள். கோகாத்தின் புதல்வர்கள் அம்ரான், இட்சகார், எப்ரோன், உசியேல். கோகாத்து வாழ்ந்தது முன்னூற்று முப்பத்து மூன்று ஆண்டுகள். மெராரியின் புதல்வர்கள் மக்லி, மூசி இவைகளே. தலைமுறை வரிசைப்படி லேவியின் குடும்பங்கள். அம்ரான் தன் தந்தையின் சகோதரியாகிய யோக்கபேது என்பவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் ஆரோன், மோசே என்பவர்களை பெற்றெடுத்தாள். அம்ரான் வாழ்ந்தது முன்னூ நூற்று முப்பத்தி ஏழு ஆண்டுகள். இட்சகாரின் புதல்வர் கோராகு, நெபேகு, சிக்ரி. உசியேலின் புதல்வர் மிசாவேல், எல்சாபான், சித்ரி.
அம்னிதாபின் மகளும் நாகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாவை ஆரோன் மனைவியாக்கி கொண்டார். அவருக்கு அவர் நாதாபு, அபிகு, எலெயாசார், இத்தாமர் இவர்களை பெற்றெடுத்தார். கோராகின் புதல்வர் அசீர், எல்கானா, அபியசாபு இவைகளே கோராயின் குடும்பங்கள். ஆரோனின் மகன் எலெயாசர் புற்றியேல் என்பவனின் புதல்வியருள் ஒருத்தியை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் பினகாசு என்பவனை பெற்றெடுத்தாள். தம் குடும்ப வரிசைக்கேற்ப லேவியரின் மூதாதையருடைய தலைவர்கள் இவர்களே. தம் தம் அணிவகுப்பின்படி இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து வெளியேற செய்யுங்கள் என்று ஆண்டவரிடம் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே. இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து வெளியேற செய்வதற்காக எகிப்திய மன்னனாகிய பார்வோனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர்களும் மோசே, ஆரோன் ஆகிய இவர்களே. மோசே ஆரோனுக்கு ஆண்டவரின் கட்டளை. அக்காலத்தில் எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேயுடன் பேசி அருளினார். ஆண்டவர் மோசேயுடன் பேசி, நானே ஆண்டவர், நான் உன்னோடு பேசுவதையெல்லாம் எகிப்திய மன்னன் பார்வோன் எடுத்து கூறு என்று அறிவித்த பொழுது மோசே ஆண்டவரிடமும் ஆண்டவரிடம், பாரும், நான் பண்பட்ட உதடுகள் இல்லாதவன், பார்வோன் எவ்வாறு எனக்கு செவி கொடுக்க போகிறான் என்றார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யாத்திராகம புஸ்தகம் நான்கு ஐந்து ஆறு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாவதாக. தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.